ஸோ ரெண்டாவது முக்கியமான தினம் அப்படிங்கிறது உலக புகைப்பட தினம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஃபோட்டோகிராஃபி டே அப்படிங்கிற மாதிரி ரெண்டு இருக்கு. ஆகஸ்ட் 19 அப்படிங்கிறதுல ரெண்டு இம்பார்ட்டன்ட் டேஸ் அப்படிங்கிறது சொல்லப்படுது. அதில் ஒன்று என்ன சார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உலக மனிதநேய தினம் அப்படின்னு சொல்கிறோம், வேர்ல்டு ஹியூமானிட்டேரியன் டே. அம்பாசிடர் அவரோட பேர் வந்து Sergio Vieira de Mello. Sergio Vieira de Mello, Sergio Vieira de Mello. இவர் வந்து அம்பாசிடர் ஆஃப் யூஎன்ஓ. ஈராக்குக்கு பாக்தாத்தில் நடந்த குண்டுவெடிப்பில் நெட்வொர்க் இருக்கா? Sergio Vieira de Mello and 20 members, மேலும் ஒரு 20 நபர்கள் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கில்டு, வேர் கில்டு, கொல்லப்பட்டார்கள். ஈராக்கில் பாக்தாத்தில் நடந்த அந்த பாம் பிளாஸ்டில் குண்டு வெடிப்பில் ஐநாவுக்கான தூதுவர் Sergio Vieira de Mello and 20 members were killed. After that, அதன் பிறகு, ஸோ அதன் பிறகு 5 வருஷம் கழிச்சு, 5 வருஷம் கழிச்சு அப்படின்னா 2008ல் 2000 தேதி அப்படிங்கிறது அதிகாரப்பூர்வமாக, 19ஆம் தேதி அப்படிங்கிறது அதிகாரப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. அதிகாரப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது, அதிகாரப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. ஸோ இதுவும் முக்கியமானது, அதிகாரப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டிருக்காங்க. அப்போ எப்போ இருந்து சார்னா 2008ல இருந்து ஆகஸ்ட் 1837, 1837. யார் அப்படின்னு கேட்டால் அவர் பிரெஞ்சு மேன், அவர் பிரெஞ்சு நாட்டை சார்ந்தவர், லூயிஸ் அண்ட் ஜோசப். லூயிஸ் அப்படிங்கிறவர் இருக்கிறாரு அண்ட் ஜோசப் அப்படிங்கிறவர் இருக்கிறார். இவங்க ரெண்டு பேரும் 1837ல ஃபர்ஸ்ட் போட்டோகிராஃபர்ஸ் இருக்கிறாங்க. 1837. ஸோ 1837ல எடுத்துருக்குறாங்க. அடுத்த கலர் போட்டோ, இந்த ஃபர்ஸ்ட் கலர் போட்டோ அப்படின்னு சொல்லக்கூடியது ஃபர்ஸ்ட் கலர் போட்டோ. இந்த ஃபர்ஸ்ட் கலர் போட்டோ அப்படிங்கிறது வந்து 19, ஃபர்ஸ்ட் கலர் போட்டோ அப்படிங்கிறது வந்து பிரிட்டிஷ் இந்தியாவில் இன்கம் டேக்ஸ் எப்போ? 1861, 1861. அதே மாதிரி ஹைகோர்ட் ஆக்ட் எப்போ? 1861, 1861. யார் வந்து ஆர்கியாலஜியோட ஃபாதர்? Alexander Cunningham. Alexander Cunningham அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கணும். ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா எழுதி வச்சுங்க, ஆகஸ்ட் 19. ஸோ இன்னைக்கு செய்தித்தாளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகள், நடப்பு நிகழ்வுகள் அப்படிங்கிறத பார்த்து முடிக்கலாம். ஃபர்ஸ்ட் எழுதி வச்சுங்க, 100 ரூபாய் நாணயம் அப்படிங்கிறது வெளியிடப்பட்டது. இது கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு 100 ரூபாய் காயின் அப்படிங்கிறது வந்து வெளியிடப்பட்டது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சு ராஜ்நாத் சிங் அப்படிங்கிறவர் தான் வெளியிட்டிருக்கிறாரு. ஸோ உங்க எல்லாருக்கும் தெரியும், திருவாரூர் மாவட்டம் திருக்குவளையில் 1923ல ஜூன் 3ஆம் தேதியில பிறந்தார். சரியா? ஜூன் 3ஆம் தேதியில பிறந்தார். அவர் கிட்டத்தட்ட 5 முறை அப்படிங்கிறது வந்து தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருந்திருக்கார். எத்தனை முறை? 5 முறை அப்படிங்கிறது முதலமைச்சராக இருந்திருக்கிறார். அவர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எந்த தேர்தலில் ஜெயிச்சாரு, எந்த கட்சியில் நின்று ஜெயிச்சாரு?
சுயாஜி. சரியா? சுயேட்சையா தான் நின்று ஜெயிச்சார்.
சுயேட்சை.
சுயேட்சையா நின்று ஜெயிச்சாரு. எந்த ஊர்ல? குளித்தலை. எந்த ஊர்ல? குளித்தலை. அந்த குளித்தலையில சுயேட்சையா நின்று எந்த வருஷம் ஜெயிச்சாரு? 1957. ஏன்னா முதல் தேர்தல் அவர் நிக்கல. 1952 தேர்தலில் திமுகவே புறக்கணிச்சிருந்தாங்க. 1952 திமுகவை புறக்கணிச்சிருந்தாங்க. 1957 சுயேட்சையா நின்று ஜெயிச்சார். அப்ப முதல் முறையாக எங்க நின்று ஜெயிச்சாரு? இல்லம்மா, அடுத்து தஞ்சாவூர்ல இருந்து. என்னங்க? தஞ்சாவூர்ல இருந்து அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கணும். திருவாரூர்ல இருந்து மட்டும் எத்தனை முறை ஜெயிச்சாரு? ரெண்டா மூணா? மொத்தம் 5 முறை முதலமைச்சராக இருந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா? ஸோ நல்லா ஞாபகம் வச்சுங்க. பிரதமர் மோடிக்கு முதல்வர் ஸ்டாலின் நன்றி தெரிவிச்சிருக்கிறாரு. 100 ரூபாய் நாணயம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஞாபகம் வச்சுக்கணும். நூறாண்டு விழா அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து வச்சுங்க, தமிழ்நாடோட செக்ரட்டரி சேஞ்சுடு, சீஃப் செக்ரட்டரி. தமிழ்நாடோட சீஃப் செக்ரட்டரி அப்படிங்கிறவர் சிவதாஸ் மீனா மாற்றம் அப்படிங்கிறது யார்? அப்ப யாரு சார் புதுசா இருக்கிறவர் யாரு அப்படின்னு கேட்டா முருகானந்தம். முருகானந்தம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கலாம். முருகானந்தம் இவர் தான் நியூ அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது, பார்க்கலாம். ஸோ முருகானந்தம் தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா மாற்றம், கட்டிட மனை விற்பனை ஒழுங்குமுறை குழுமத் தலைவராக நியமனம். அவர் இப்போ எங்க சார் அவரை கொண்டு போயிருக்கிறாங்க? கட்டிட மனை விற்பனை. சரியா? என்னன்னா நம்ம கவர்மெண்ட்டோட பில்டிங்ஸ் சேல்ஸ் இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுக்கு அதுக்கு ஒரு ரெகுலேஷன் பாடி இருக்கு. அந்த ரெகுலேஷன் பாடியோட தலைவராக சிவதாஸ் மீனாவை நியமிச்சிருக்கிறாங்க. சரி, அப்ப அடுத்த புதிய தலைமைச் செயலாளர் நா முருகானந்தம் இருப்பதற்கான வாய்ப்பு இன்னும் கன்ஃபர்மேஷன் பண்ணல. ஸோ தமிழக அரசின் 50வது தலைமைச் செயலராக முதல்வரின் செயலாளர்களில் ஒருவரான முருகானந்தம் நியமிக்கப்பட உள்ளதாக தகவல் அப்படின்னு சொல்றாங்க. 50வது தலைமைச் செயலர்
சார், இப்ப நியூஸ்ல போட்டிருக்காங்க சார், கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க சார்.
எழுதி வச்சுங்க. 50வது அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. 15th chief secretary, 15th chief செக்ரட்டரியாக முருகானந்தம். முருகானந்தம் அப்படிங்கிறது தமிழகத்தினுடைய சீஃப் செக்ரட்டரியாக நியமிக்கப்பட்டாச்சு. ஸோ சீஃப் செக்ரட்டரியாக நியமிக்கப்பட்டாச்சு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. யாருப்பா? முருகானந்தம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. முருகானந்தம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனாவுக்கு பதிலாக முருகானந்தம் அப்படிங்கிறவர் நியமிக்கப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. அடுத்து குரங்கு அம்மை, இதுவும் ஞாபகம் வச்சுங்க. இந்த குரங்கு அம்மை பாதிப்பு அப்படிங்கிறது வந்து நம்ம ஊர்ல இல்லை, தமிழகத்துல இல்லை அப்படின்னு சொல்லி நம்முடைய பப்ளிக் ஹெல்த் மினிஸ்டர் மா சுப்பிரமணியன் அவர் வந்து அறிவிச்சிருக்கிறார். குரங்கு அம்மை அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. ஸோ அது கிடையாது, நம்ம தமிழகத்துல கிடையாது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. தமிழகத்தில் அது கிடையாது. ஸோ அடுத்தாப்புல நம்ம சொன்னோம், எந்த மாநிலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பயிற்சி மருத்துவர் அப்படிங்கிறவங்க கொலை செய்யப்பட்டாங்க. நல்லா பேசுங்க. வெஸ்ட் பெங்கால் அப்படிங்கிறதுல கொலை செய்யப்பட்டாங்க. வெஸ்ட் பெங்காலோடைய சிஎம் யாரு? மம்தா பானர்ஜி.
மம்தா பானர்ஜி.
மம்தா பானர்ஜி வந்து எந்த கட்சி? திரிணாமுல் காங்கிரஸ். திரிணாமுல் காங்கிரஸ் அப்படிங்கிறது எத்தனையாவது இடத்துல இருக்கு? லோக்சபால.
லோக்சபாவில் தேர்டு பிளேஸ். ஃபர்ஸ்ட் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து பிஜேபி, செகண்ட் இருக்கிறது வந்து காங்கிரஸ், மூன்றாவது இடத்துல இருக்கிறது வந்து இல்லை மூன்றாவது இடத்துல சமாஜ்வாதி, மூன்றாவது இடத்துல யாரு? சமாஜ்வாதி. நான்காவது இடத்துல இருக்கிறது யாரு? திரிணாமுல் காங்கிரஸ். ஐந்தாவது இடத்துல இருக்கிறது யாரு? டிஎம்கே. டிஎம்கே மொத்தம் எத்தனை சீட்டு?
திமுக சார்.
22 சீட்டு. எத்தனை சீட்டு? 22 சீட்டு. அவங்க தான் நான்காவது இடத்துல இருக்கிறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சு, சாரி அஞ்சாவது இடத்துல இருக்கிறாங்க. அடுத்து எழுதி வச்சு இன்னைக்கு நியூ அப்பாயின்மெண்ட்ஸ்ல இந்திய கடலோர காவல் படை, இந்தியன் கோஸ்டல் கார்டு, இந்திய கடலோர காவல் படை அப்படின்னு சொல்லக்கூடிய கோஸ்டல் கார்டோட சரியா தலைமை இயக்குனர் யாரு சார்? டைரக்டர் யாரு சார் அப்படின்னா ராகேஷ் பால். ராகேஷ் பால் அப்படிங்கிற அப்பாயின்மெண்ட் கிடையாது, ஒபிச்சுவரி. இவர் இறந்திருக்கிறார். இந்திய கடலோர காவல் படையினுடைய தலைமை இயக்குனர் அப்படிங்கிறது மறைவு. ஸோ இறந்திருக்கிறாரு. ஒபிச்சுவரி அப்படிங்கிறத எழுதி வச்சுக்கலாம். இந்திய கடலோர காவல் படையினுடைய தலைமை இயக்குனர் ராகேஷ் பால். ராகேஷ் பால் சென்னை பாதுகாப்புத்துறை அமைச்சரின் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வந்த இந்திய கடலோர காவல் படையினுடைய சரியா காவற்படையினுடைய தலைமை இயக்குனர் ரமேஷ் பால் அப்படிங்கிறது 59 மாரடைப்பால் இறந்திருக்கார். நேற்று ராஜ்நாத் சிங் அவருக்காக பாதுகாப்புக்காக வந்தவர், ராஜ்நாத் சிங் அவருடைய பாதுகாப்புக்காக வந்தவர் இறந்திருக்கிறார் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. யாரு? ராகேஷ் பால், வயது 59. ஸோ ஹார்ட் அட்டாக் அப்படிங்கிறதுல இறந்திருக்காரு ராகேஷ் பால் அப்படிங்கிறவரை ஞாபகம் வச்சுங்க. அடுத்து சீருடை பணியாளர் தேர்வாணையத்தினுடைய தலைவராக நேற்று நம்ம நடத்தணும் கரண்ட் அஃபேர்ஸ்ல. சீருடை பணியாளர் தேர்வு தம்பி சொல்பா வனராஜா யாரு? டிஎன்யூஎஸ்ஆர்பியோட தலைவராக நேற்று தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யாரு? சுனில் குமார். பேசுங்க, சுனில் குமார் ஐபிஎஸ் அப்படிங்கிறவரை ஞாபகம் வச்சுங்க. அவர் வந்து ஓய்வு பெற்ற அப்படிங்கிற மாதிரி டிஜிபின்னு சொல்றோம். ஸோ ஓய்வு பெற்ற ஒரு டிஜிபியை நியமிச்சது ஏன் அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாங்க. ஸோ எவ்வளோ பேர் வந்து ரன்னிங்ல இருக்கிறாங்க இல்லையா, ஏன் வந்து ஓய்வு பெற்ற நியமதி இது அதிகாரியை நியமிச்சது ஏன் அப்படின்னு சொல்லி அன்புமணி ராமதாஸ் அவர் வந்து கேள்வி எழுப்பியிருக்கிறாரு. அன்புமணி ராமதாஸ் அப்படிங்கிறவர் கேள்வி எழுப்பியிருக்கிறாரு. ஸோ இது முக்கியமானது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. ஸோ அடுத்து என்ன சார் முக்கியமானது எழுதி வச்சுங்க. ராஜீவ் காந்தி இறந்த தினம் எப்பப்பா? மே 21. பேசுங்க, மே 21. வருடம் 91, 1991. இடம் ஸ்ரீபெரும்புதூர். எந்த மாவட்டத்தில் இருக்கு? காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கு. இப்போ பாகிஸ்தான் கம்பெனி அப்படிங்கிறது வந்து எவ்வளவு கோடியில?
Kanchipuram sir.
706 கோடி அப்படிங்கிறதுல மகளிருக்கு அந்த வீடு மனை அப்படிங்கிறது கட்டி கொடுத்துருக்குறாங்க அப்படிலாம் பார்த்தோம்.
709.
ஸோ வரலாற்றில் அழிக்க முடியாத முத்திரையை பதித்தவர் கருணாநிதி. பிரதமர் மோடி, ராகுல் காந்தி, போலாரம் கருணாநிதியோட நாணயம் சிறப்பு அம்சம் என்ன எழுதி வச்சுக்கோங்க. கருணாநிதி நாணயத்தினுடைய சிறப்பு அம்சம், இந்த ஸ்பெஷல் ஃபியூச்சர்ஸ் ஆஃப் கலைஞர் அந்த நூற்றாண்டு கரன்சி, அந்த காயினுடைய ஸோ 100 நாள் அப்படிங்கிற மாதிரி அந்த சிறப்பு அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இந்த நாணயம் அப்படின்னு சொல்லக்கூடியது வட்ட வடிவில் அமைஞ்சிருக்குதா? ரவுண்ட் ஷேப். இது வந்து ரவுண்ட் ஷேப்ல இருக்கு.
இதோட சர்க்கம்சன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பெரிமீட்டர் அது எவ்வளோ சார்னா 44 மில்லிமீட்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட சுற்றளவு அப்படிங்கிறது வந்து 44 மில்லிமீட்டர் ரவுண்டாக தான் இருக்குது. இதோட எடை வந்து 35 கிராம். இதோட எடை அப்படிங்கிறது வந்து 35 கிராம். ஸோ எவ்வளோ நம்பர்ஸ் தயாரிச்சிருக்கிறாங்கன்னா 200 200 into 100 coins வந்து 200 நாணயங்கள் அப்படிங்கிறத அடிச்சிருக்கிறாங்க. இந்த நாணயங்களில் 4 வகையான உலோகங்கள் சேர்க்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படுது. 4 metals minted, 4 metals minted. So 4 வகையான உலோகங்கள் அப்படிங்கிறது இதில் சேர்த்திருக்காங்க. 4 வகையான உலோகங்கள் அப்படிங்கிறத சேர்த்திருக்கிறாங்க. அதில் ஒன்று சில்வர், வெள்ளி. ஸோ வெள்ளி மட்டும் 50% இருக்கான், 50% வந்து வெள்ளி. அடுத்து தாமிரம், புரோஞ்ச் அப்படின்னு சாரி காப்பர், காப்பர் வந்து 40%, காப்பர் வந்து 40% சேர்த்துருக்குறாங்க. Nickel and zinc, nickel and zinc, நிக்கலும் துத்தநாகமும் தலா 5% சேர்த்துருக்குறாங்க. தலா 5%னா ஈச் 5. அப்போ மொத்தம் 100% வெள்ளி வந்து 50, புரோஞ்ச் சாரி காப்பர் வந்து 40 அண்ட் நிக்கல் அண்ட் ஜிங்க் வந்து அளவு 5% அப்படிங்கிறத சேர்த்துருக்குறாங்க. முக்கியமாக 100% அப்படிங்கிறது. இதோட முகப்பு பக்கத்தில் ஃப்ரண்ட் சைடு, இந்த நாணயத்தினுடைய ஃப்ரண்ட் சைடில் அசோக சக்கரம், அசோக சக்கரா அப்படிங்கிறத சேர்த்துருக்குறாங்க. லயன், சிங்கம் சேர்த்துருக்குறாங்க. இந்தியா அப்படிங்கிற ஒரு வார்த்தை, இந்தியா அப்படிங்கிற ஒரு அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு வேர்டு சேர்த்துருக்குறாங்க. இந்தியாங்கிற ஒரு வேர்டு சேர்த்துருக்குறாங்க. இடம்பெற்றுள்ள முன்பக்கத்தில் கலைஞர் தம் கருணாநிதி பிறந்த நூற்றாண்டு என ஆங்கிலத்தில் அடிக்கப்பட்டிருக்கு, ஹிந்தியிலையும் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ 1924, 19 2024 அப்படின்னு அடிக்கப்பட்டிருக்கு. 1924, 2024 அப்படின்னு அடிக்கப்பட்டிருக்கு. கருணாநிதியின் கையெழுத்திலேயே தமிழ் வெல்லும் என்ற வார்த்தையும் இடம்பெற்றிருக்கு. அவருடைய கையெழுத்துல தமிழ் வெல்லும், தமிழ் வெல்லும் அப்படிங்கிறது அவருடைய கையெழுத்திலே இடம்பெற்றிருக்கு. தமிழ் வெல்லும், ஸோ தமிழ் வெல்லும்னு சொல்லிட்டு அவருடைய கையெழுத்தில் இடம்பெற்றிருக்கு. கருணாநிதியினுடைய நாணயம் அப்படிங்கிறது 100 ரூபாய் நாணயம் அப்படிங்கிறது முக்கியமானது அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுங்க. ஸோ அடுத்து பொருளாதார குற்றப்பிரிவு அப்படிங்கிறது எழுதி வச்சுங்க. எக்கனாமிக் அஃபென்ஸ், பொருளாதார குற்றப்பிரிவு அப்படிங்கிறது ஒன்று இருக்கு. இஓ, இஓ அப்படின்னு சொன்னாவே இடின்னு என்ன? Enforcement directorate. பேசுங்க, என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட். அப்போ என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் தான் அது இடி அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து அமலாக்கத்துறை, அது அமலாக்கத்துறை. இஓ அப்படின்னு சொன்னா இ அண்ட் ஓ அப்படின்னு சொல்லுவாங்க. எக்கனாமிக் அஃபென்ஸ், பொருளாதார குற்றப்பிரிவு. இஎல்ஓ அப்படின்னு சொல்லுவாங்க, எக்கனாமிக் லா அஃபென்ஸ் அப்படிங்கிற மாதிரி பொருளாதார குற்றப்பிரிவு. அப்ப பொருளாதார குற்றப்பிரிவுல யாரு சார் கைது செய்யப்பட்டிருக்கா? அல்லது வந்து தேவநாதன், முன்னாள் MP candidate of Sivaganga, சிவகங்கை அந்த மாதிரி பாராளுமன்ற தொகுதியினுடைய பிஜேபி அப்படிங்கிற வேட்பாளர் தேவநாதன் அவர் சார்புடைய 12 இடங்கள்ல சோதனை நடத்தியிருக்கிறாங்க பொருளாதார குற்றப்பிரிவு. ஸோ பொருளாதார குற்றப்பிரிவு அப்படின்னு சொல்லக்கூடிய எக்கனாமிக் அஃபென்ஸ், அவங்க வந்து அவருடைய இடங்கள்ல சோதனை நடத்தியிருக்கிறாங்க. நிறைய பெரிய அளவில் அவர் வந்து ஃபினான்ஷியல் முறைகேடு பண்ணியிருக்கிறதாக தகவல். சரியா? ஸோ ரொம்ப முக்கியமானது. அஜித் பவார் அப்படிங்கிறவர் உங்களுக்கு தெரியும். அஜித் பவார் எந்த கட்சியோடு தொடர்புடையவர்? அஜித் பவார், சரத் பவார்லாம் எந்த கட்சி? ராஷ்டிரிய நேஷனலிஸ்ட் காங்கிரஸ் பார்ட்டி, தேசியவாத காங்கிரஸ், நேஷனலிஸ்ட் காங்கிரஸ் பார்ட்டி. அதில் அஜித் பவார் அப்படிங்கிறவர் ஒரு துணை முதலமைச்சர், மகாராஷ்டிரா மாநிலத்தினுடைய துணை முதலமைச்சர். மொத்தம் 2 துணை முதலமைச்சர் இருக்காங்க, ஒரு முதலமைச்சர் இருக்கிறார். தேவேந்திர பட்னாவிஸ் அப்படிங்கிறவர் ஒரு துணை முதலமைச்சர் ஃப்ரம் பிஜேபி. அஜித் பவார்ன்றது ஒரு துணை முதலமைச்சர், யாரு? தேசியவாத காங்கிரஸ். அதுக்கப்புறம் முதலமைச்சர் யாரு? சிவசேனால ஏக்நாத் ஷிண்டே. பேசுங்க, ஏக்நாத் ஷிண்டே. ஏக்நாத் ஷிண்டே எந்த கட்சி? சிவசேனா. சிவசேனா கட்சியினுடைய சின்னம் என்ன? Bow and arrow. So will அம்பு. என்னங்க வில் அம்பு? எந்த ஸ்டேட்டை பத்தி பேசிட்டு இருக்கோம்? மகாராஷ்டிரா அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கணும். கொல்கத்தாவில் பெண் மருத்துவர் படுகொலை, மருத்துவமனை முன்னாள் முதல்வரிடம் மூன்றாவது நாளாக சிபிஐ விசாரணை. முன்னாள் முதல்வரிடம் மூன்றாவது நாளாக சிபிஐ விசாரணை. சிபிஐ அப்படிங்கிறது எந்த வருஷம் தோற்றுவிக்கப்பட்டுச்சு? 63, 1963. யார் வந்து சிபிஐயோட இப்ப இயக்குனர்? பிரவீன் சூட்.
Praveen Sood.
என்ன சூட்டு? பிரவீன் சூட் அப்படிங்கிறது. சிபிஐல மொத்தம் எத்தனை விங்ஸ் இருக்கு? 7 விங்ஸ் இருக்கு அப்படிங்கறத தெரிஞ்சு வச்சுக்கணும். ஸோ முக்கியமானது இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ். குவைத் பிரதமருடன் எஸ் ஜெய்சங்கர் சந்திப்பு. ஸோ நம்முடைய external affairs minister Jaishankar met குவைத்தோட prime minister, குவைத்தோட prime மினிஸ்டரை சந்திச்சிருக்கிறார். அரசு பயணமாக குவைத்துக்கு போயிருக்கிறாரு. ஸோ அங்குள்ள பிரதமரை சந்திச்சிருக்கிறார். அவருடைய பிரதமருடைய பேரு ஷேக் அகமது அப்துல்லா. இன்னும் முடியல. Sheikh Ahmad Abdullah Al Ahmad Al Jaber Al D Shah, இவ்வளவு பேர் இருக்கு அவருக்கு. Sheikh Ahmad Abdullah Al Ahmad Al Jaber Al Sabah. அந்த அல்லு மட்டும் எத்தனை இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. Al Abdullah, sorry, Al Ahmad Al Jaber Al Sabah, மொத்தம் 3 இருக்கு. அது போக தனியா 2 இருக்கு. ஷேக் அகமது அப்துல்லா, ஷேக் அகமது அப்துல்லா 3 3. அதுக்கப்புறம் அல் அகமது 4, அதுக்கப்புறம் அல் ஷபீர் 5, அல் ஷபா 6. 6 பேரை ஒரே ஆள் வச்சிருக்காரு. ஸோ யாரு இப்ப அவரு? குவைத்தோட பிரதமர். குவைத்தோட பிரதமர். குவைத்தோட பிரதமர் யார் சந்திச்சிருக்கிறார்? ஜெய்சங்கர். பேசுங்க, ஜெய்சங்கர். இவர் எந்த தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டாரு? குஜராத்ல இருந்து. எந்த அவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டாரு? ராஜ்யசபாவுக்கு. ராஜ்யசபாவுல மொத்தம் எத்தனை சீட்டு? 250. இப்ப இருக்கிறது 245. 245. இதோட பதவிக்காலம் எத்தனை?
பெர்மனன்ட். பெர்மனன்ட் மெம்பருக்கு 6 வருஷம். எத்தனை ஆண்டுக்கு ஒரு முறை? 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை. எத்தனை பங்கு? 3ல் 1 பங்கு. என்ன பண்ணுவாங்க? ரிட்டையர்மெண்ட் ஆவாங்க. என்ன ஆவாங்க? ரிட்டையர்மெண்ட் ஆவாங்க. அப்படிங்கிற ராஜ்யசபாவோட சேர்மனா இருக்கிறது யாரு? Vice president. அப்ப இப்ப இருக்கிறவர் யாரு?
Jagdeep Dhankhar.
சரியா, யாரு? ஜெகதீப் தன்கர் அப்படிங்கறது ஞாபகம் வச்சுங்க. ஜெகதீப் தன்கர் அப்படிங்கிறது முக்கியமானது ஞாபகம் வச்சுங்க. அடுத்தாப்புல என்ன சார் கூடுதலான விஷயம்? ஸோ தேர்தல், ஜம்மு அண்ட் காஷ்மீர் தேர்தல் சொல்லுமா தேவி, இது செப்டம்பர் 8ஆம் தேதியிலிருந்து 18ஆம் தேதியிலிருந்து நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
Number 14.
எத்தனை கட்டமா நடத்தப்படும்? 3 கட்டமா நடத்தப்படும். அதுல தேசிய மாநாட்டு கட்சி வேட்பாளர், தேசிய மாநாடு கட்சி அப்படின்னு சொன்னாவே உமர் அப்துல்லா. உமர் அப்துல்லா அப்படிங்கிறவரை ஞாபகம் வச்சணும். தேசிய மாநாடு கட்சி அப்படின்னாவே உமர் அப்துல்லா. அதே மாதிரி முப்து முகமது சயீது, அப்ப மெஹபூபா அவங்களுடைய கட்சி, இதெல்லாம் முக்கியமான கட்சி. ஸோ இஸ்லாமியர்களுடைய ஆதிக்கம் இருக்கக்கூடிய மாநிலம் தான் ஜம்மு அண்ட் காஷ்மீர். இந்துக்களும் அதில் இருக்கிறாங்க. முக்கியமானது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சு. நாடு முழுவதும் 14 லட்சம் LIC முகவர்கள். LICல ஏஜென்ட்டா இருக்கிறவங்க மட்டும் 14 லட்சம் பேர். மிகப்பெரிய ஒரு பொதுத்துறை நிறுவனம் LIC, the largest public sector units அப்படின்னு சொல்லுவாங்க. LIC was started in the year 1956. It was recommended by CD Deshmukh. CD Deshmukh அப்படிங்கிறது first Indian governor of RBI.
CD Deshmukh.
First Indian governor of RBI.
RBI.
ஆயுள் காப்பீடு நிறுவனத்தினுடைய LICல நாடு முழுவதும் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு 14 லட்சம் பேர் முகவர்களாக இருக்கிறாங்க. நிதியமைச்சகத்துக்கு LIC வழங்கிய தரவுகளில் மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் வாரியாக முகவர்கள் எண்ணிக்கை சொல்லப்பட்டிருக்கு. அந்த அடிப்படையில் முகவர்கள் எண்ணிக்கையை பொறுத்தவரை அந்தமான் நிக்கோபார் தீவுகளில் 277 முகவர்களும், இமாச்சல் பிரதேசத்தில் 12,731 முகவர்களும் உள்ளனர். தமிழகத்தில் 87,347, 87,347 LIC agents இருக்காங்களா தமிழ்நாட்டில் மட்டும். 87,347 முகவர்கள் இருக்கிறாங்க. இவர்களின் சராசரி வருமானமே 13,444. சராசரி வருமானம்ன்றது 13,444, 13,444 LIC ஏஜென்ட்ஸோட சராசரி வருமானம். இதுலேயே ஹையஸ்டா இருக்கிறது அப்படிங்கிறது வந்து உத்தரப்பிரதேசத்தில் இருக்காங்க 1.84. எல்லாமே லேக்ஸ் தான். 1.84 உத்தரப்பிரதேச தான் ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கு. இரண்டாவது இடத்துல மகாராஷ்டிரா 1.61. 1.61 அப்படிங்கிறது மகாராஷ்டிரா இரண்டாவது இடத்துல இருக்கு. முல்லை பெரியார் அணை அப்படிங்கிறது எந்த டிஸ்ட்ரிக்ட்ல வருது? கேரளாவில். டிஸ்ட்ரிக்ட்ல என்ன? இடுக்கி டிஸ்ட்ரிக்ட்ல வருது.
Idukki.
இடுக்கி டிஸ்ட்ரிக்ட் அப்படிங்கிறது முல்லை பெரியாறு அப்படிங்கறத ஞாபகம் வச்சு. முகமது யூனுஸ் எந்த ஊரை சார்ந்தவர்? பங்களாதேஷ். பங்களாதேஷ் அப்படிங்கிறது ஞாபகம் வச்சு. அனைத்து துறைகளையும் சீரழித்தவர் ஹசீனா, முகமது யூனுஸ் குற்றச்சாட்டு சொல்லியிருக்கார். கமலா ஹாரிஸை விட நான் அழகானவன், ட்ரம்ப் மீண்டும் உருவ கேள்வி, உருவ கேலி. கமலா ஹாரிஸை விட நான் அழகா இருக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. யாரு? டொனால்ட் ட்ரம்ப் அப்படிங்கிறது முன்னாள் முன்னாள் அதிபர்.
President.
முன்னாள் அதிபர் எந்த கட்சி? Democratic Party, sorry Republic Party.
Republic. Republic.
எந்த பார்ட்டி? ரிபப்ளிக் பார்ட்டி அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுங்க. Republic party. அடுத்து வச்சுங்க, இந்தியாவுடன் விரைவில் விரிவான பொருளாதார ஒப்பந்தம். இலங்கை அதிபர் ரணில் விக்ரமசிங்கே. இலங்கையோட அதிபர் போட்டுங்க ரணில் விக்ரமசிங்கே. அவர் இந்தியாவோட விரைவில் நாங்கள் ஒரு பொருளாதார ஒப்பந்தம் பண்ணிக்குவோம், எக்கனாமிக் கோஆபரேஷன் பண்ணிக்கிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். யாரு? ரணில் விக்ரமசிங்கே. ரணில் விக்ரமசிங்கே யாரு? நல்லா பேசுங்க. ஸோ ரொம்ப முக்கியமானவர். வெம்பக்கோட்டை அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கணும். வெம்பக்கோட்டை அப்படிங்கிறது எந்த டிஸ்ட்ரிக்ட்ல வருது? விருதுநகர்ல வருது. அங்க அந்த அகழ்வாய்வுல, அந்த எக்ஸாவேஷன்ல ஒன்னு லைட், ஒரு லேம்ப் கண்டுபிடிச்சிருக்காங்க, விளக்கு கண்டுபிடிச்சிருக்காங்க, ஒரு லேம்ப். அதே மாதிரி சுடுமண், அப்படியே எழுதுங்க தமிழ்ல, சுடுமண் அப்படிங்கிற ஒரு சிம்பிள் கண்டுபிடிச்சிருக்காங்க, முத்திரை. சுடுமண் அப்படிங்கிற ஒரு முத்திரை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒரு லேம்ப், விளக்கு ஒன்று கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஸோ இது வெம்பக்கோட்டை அப்படிங்கிறது விருதுநகர் மாவட்டத்தில் வரக்கூடியது, முக்கியமானது அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுங்க. வெம்பக்கோட்டையில மூன்றாவது கட்ட அகழ்வாய்வு நடைபெற்று வருகிறது. அப்ப கீழடியில் எத்தனையாவது அகழ்வாய்வு நடந்துட்டு இருக்கு? 10வது அகழ்வாய்வு நடந்துட்டு இருக்கு அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ வெம்பக்கோட்டையில முக்கியமா அங்க நிறைய பொருட்கள், இது வரைக்கும் 450க்கு மேற்பட்ட பொருட்கள் கிடைச்சிருக்கு. 450 பிளஸ் அப்படிங்கிறது கிடைச்சிருக்கு. எங்கப்பா? வெம்பக்கோட்டை. நல்லா பேசுங்க, வெம்பக்கோட்டை அப்படிங்கறத ஞாபகம் வச்சுங்க. இதுவும் முக்கியமானது. ஸோ இன்னைக்கு ஒன்று current affairs over. So Rajnath Singh அப்படிங்கிறவர் எந்த துறைக்கான அமைச்சர்? Finance minister, sorry defence minister அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் யாரு? ஜெய்சங்கர் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. யாருங்க நம்மளுடைய ஹோம் மினிஸ்டர்? ஸோ அமித்ஷா அப்படிங்கிறவரை ஞாபகம் வச்சுங்க. மான்சுக் மாண்டவியா என்ன பொறுப்புல இருக்காரு? Sports minister. யாருங்க? Sports minister. அப்ப ஹெல்த் மினிஸ்டர் யாரு? JP Nadda. JP Nadda. Agriculture minister யாரு? சிவராஜ் சௌஹான். சிவராஜ் Chauhan அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுங்க.
Shivraj Singh Chauhan.
ஸோ முக்கியமானது இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ்ல என்னென்ன பார்த்துருக்கோம். ரெண்டு முக்கியமானது நம்ம சொன்னேன் ஆகஸ்ட் 19ல. ஒன்று வேர்ல்டு ஃபோட்டோகிராஃபி, வேர்ல்டு ஃபோட்டோகிராஃபி. இன்னொன்று வேர்ல்டு ஹியூமானிட்டேரியன் டே, மனித நேயம் அப்படிங்கிறத சொல்றோம்.
Humanity.
மனித நேயம் அப்படிங்கிறது ஈராக்ல பாக்தாத்தில் எப்போ குண்டு வெடிப்பு நடந்தது? 2003ல. அங்கே எவ்வளோ பேர் கொல்லப்பட்டாங்க? 20 பேர் கொல்லப்பட்டாங்க. அதில் ஐநாவோட தூதரும் கொல்லப்பட்டார், அப்படிதானே? சரி, அதெல்லாம் முக்கியமானது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சு. மேம் முடிஞ்சா? மேம் முடிஞ்சா சொல்லுங்கப்பா சஞ்சனா.
Sir. Sir, Zika virus வந்து பெங்களூர்ல ஜிகனின்னு ஒரு பிளேஸ்ல வந்து 5 மெம்பர்ஸ் வந்து அஃபெக்ட் ஆயிருக்காங்க சார் ஜிகா வைரஸ்னால.
எழுதி வச்சோமா. ஜிகா வைரஸ் பார்ப்போம், அதை பத்தி பார்ப்போம். ஜிகா வைரஸ் அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுங்க. கர்நாடகாவில் சித்தேரி அப்படிங்கிற டிஸ்ட்ரிக்ட்ல 5 பேருக்கு பாதிக்கப்பட்டு, ஸோ அதில் வந்து 5 பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்களா இல்லை இறந்துட்டாங்களாப்பா?
அஃபெக்ட் ஆயிருக்காங்க சார்.
ஸோ அஃபெக்ட் ஆயிருக்கிறாங்க, எழுதி வச்சுக்கலாம். ஜிகா வைரஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஜிகா வைரஸ், ஸோ அதை பற்றியான கூடுதல் தகவல்கள் அப்படிங்கிறது பார்ப்போம். தம்பி இதில் நினச்சிருங்கப்பா, இந்த போர்டு இணைச்சு விட்டுருங்க. போர்டு இணைஞ்சுதான் இருக்கா? ஸோ அந்த போர்டு இணைஞ்சுதான் இருக்கு. அப்படியே அந்த போர்டில் நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். So details about Zika virus அப்படிங்கிறத பார்க்கலாம். கொஞ்சம் குயிக், கொஞ்சம் வேகமாக எழுதிக்கோங்க.
ஜிகா வைரஸ் அப்படிங்கிறது பெங்களூரு அப்படிங்கிறதுல தான் ஸோ உருவாகிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ பெங்களூர்ல தான் ஜிகா வைரஸ் 5 பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. ஸோ ஜிகா வைரஸ் ஸ்மெல்லு நான் கரெக்டாக போறேன்னா Zika. So ZIKA Zika virus, இது வந்து வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் இதை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஜிகா அப்படிங்கிறது வந்து என்ன ஃபேமிலியில வருது அப்படின்னா பிளேவி வைரஸ் போடுங்க, பிளேவி வைரடே. இந்த பிளேவி வைரடே அப்படிங்கிறது தான் போகுது. பிளேவி வைரடே அப்படிங்கிற ஒரு வைரஸ். ஜிகா அப்படிங்கிறது வைரஸ்னாவே தீ நுண்மி, தீ நுண்மின்னு சொல்லுவாங்க தமிழ்ல, அதுக்கு பேரு தீ நுண்மி அப்படின்னு சொல்லுவாங்க, ஜிகா வைரஸ். அப்ப ஜிகா வைரஸ் அப்படிங்கிறது நல்லா ஞாபகம் வச்சுங்க, ஜிகா வைரஸ். அப்ப ஜிகா வைரஸ் அப்படிங்கிற